Hello friends, welcome to our channel Lunch Box. இன்றைக்கி நம்ம ஒரு சூப்பரான ஈவினிங் ஸ்நாக்ஸ் தான் பார்க்க போகிறோம். சீஸி ஃப்ரைடு பீட்சா பாக்கெட்ஸ். சாதாரணமாக நம்ம பீட்சாவை ரவுண்ட் ஷேப்பில் சாஃப்டாக சீஸியாக சாப்பிட்ருப்போம். இன்றைக்கி பார்க்க போகிற இந்த பீட்சா பாக்கெட் பார்த்திங்கனாக்கா நல்ல கிறிஸ்பியாக சீஸியாக இருக்க போகுது. நம்ம இந்த பாக்கெட்ஸை பார்க்குறதுக்கு முன்னாடி நம்ம சேனலுக்கு ஃபஸ்ட் டைம் வர்றவங்க சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்படியே பக்கத்தில் பெல் ஐக்கான் அழுத்தி அதில் ஆலையும் டிக் பண்ணிவிடுங்க. சரி வாங்க நம்ம வீடியோக்கு போகலாம். இந்த பீட்சா பாக்கெட் பண்ணுறதுக்கு நம்ம ஃபஸ்ட்டு மேல் மாவு ரெடி பண்ணிக்கலாம். ஒரு அகலமான பவுலில் 2 கப்பு மைதா மாவு சேர்த்துட்டு அது கூடவே 1 ஸ்பூன் பீட்சா சீசனிங், 1 ஸ்பூன் துருவின பூண்டு, 2 டேபிள் ஸ்பூன் பட்டர், உப்பு தேவையான அளவுக்கு சேர்த்து ஃபஸ்ட்டு பொறுமையாக இது எல்லாத்தையும் நல்லா கலந்து எடுத்துக்கலாம். நீங்கள் ஃபில்லிங்ஸ் எந்த அளவுக்கு எடுக்கிறீங்களோ அந்த அளவுக்கு மேல் மாவு எடுத்துக்கோங்க. மேல் மாவுக்கு தகுந்த மாதிரி ஃபில்லிங்ஸ் எடுத்துக்கோங்க. இப்போ நான் எடுக்கிற இந்த மாவுக்கும் அந்த ஃபில்லிங்ஸ்க்கும் அளவு கரெக்டாகவே இருந்தது. இந்த ஃப்ரெஷ்ஷான துருவின பூண்டுக்கு பதிலாக பூண்டு பவுடர் கூட இருக்குது, அதை விரும்பினாலும் சேர்த்துக்கலாம். ரெண்டுமே நல்லாவே இருக்கும். இப்போ எல்லாத்தையும் நல்லா கலந்து எடுத்தாச்சு. இந்த மாதிரி நம்ம உருண்டையாக பிடிச்சோன்னாக்கா அது உருண்டை பிடிக்க வரணும். அப்போ தான் பார்த்திங்கனாக்கா இந்த பீட்சா பாக்கெட் நல்லா கிறிஸ்பியாக கிடைக்கும். இப்போ இதில் தண்ணி கொஞ்சம் கொஞ்சமாக தெளித்து நம்ம சமோசாவுக்கு எப்படி நம்ம மாவு மேல் மாவு மிக்ஸ் பண்ணி எடுப்போமோ அதே மாதிரி டைட்டாக மிக்ஸ் பண்ணி எடுத்துக்கலாம். கால் கப்புக்கு கொஞ்சம் கூட தண்ணி தேவைப்படும், அதுக்கு மேலே தேவைப்படாது. இப்போ எல்லாத்தையும் நல்லா கலந்து பொறுமையாக பிசைஞ்சு எடுத்தாச்சு. இந்த மாவை ஊற வைக்கணும்லாம் நமக்கு தேவையில்லை. நம்ம ஃபில்லிங்ஸு மிக்ஸ் பண்ணி எடுக்கிற வரைக்கும் இது ஊறினாலே போதும். இப்போ இதை ஒரு ஓரமாக எடுத்து வச்சுட்டு நம்ம ஃபில்லிங்ஸ் ரெடி பண்ணி எடுத்துக்கலாம். எந்த அளவுக்கு டைட்டாக இருக்குன்னு பாருங்கள். இந்த அளவுக்கு டைட்டாக இருக்குது. இப்போ இதை அப்படியே வச்சுருவோம். ஒரு பவுலில் 1/4 கப்பு வெங்காயம் பொடியாக கட் பண்ணி சேர்த்துட்டு 1/4 கப்பு தக்காளி. இதில் இந்த ஜூஸு இந்த விதையெல்லாம் இருக்கக்கூடாது, மேல் சதப்பகுதி மட்டும் இருக்கட்டும். 1/4 கப்பு பொடியாக கட் பண்ண கேப்சிகம், 1/4 கப்பு ஸ்வீட் கார்ன், 1/4 cup black olives, அது ஆப்ஷனல் தான், விருப்பம் இருந்தால் சேர்த்துக்கோங்க. அரை கப்பு போல் துருவின mozzarella cheese, 1 spoon red chilli flakes, 1 spoon pizza seasoning, உப்பு தேவையான அளவு, 1 table spoon pizza sauce, 1 table spoon white sauce எது இருந்தாலும் பரவாயில்ல சேர்த்துட்டு இப்போ எல்லாத்தையும் நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம்.
நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டாச்சு. இப்போ இதை அப்படியே ஒரு ஓரமாக வச்சுட்டு நம்ம அந்த மேல் மாவுலேருந்து உருண்டை எடுத்து நம்ம சப்பாத்தி மாதிரி தேய்ச்சி எடுத்துருவோம். நான் இந்த அளவுக்கு உருண்டை எடுத்திருக்கேன். ஒரு மீடியம் திக்னஸில் நம்ம தேய்ச்சி எடுத்தால் போதும், ரொம்பவும் மெலிசாக இருக்க வேண்டாம். இதுக்கு டஸ்ட் பண்ணுறதுக்கு மாவெல்லாம் தேவையே இல்லை. இந்த மாதிரி தேய்ச்சி எடுத்தாச்சு. இப்போ இதை நம்ம ஸ்கொயர் ஷேப்பில் கட் பண்ணி எடுத்துக்கலாம். இந்த மாதிரி நம்ம ஸ்டீல் ஸ்கேல் இருந்தாலே போதும், அதுவே நல்லா கட் ஆகும். இதுக்கு ரொம்ப சைஸ் எல்லாம் அவசியம் கிடையாது, ஒரு ஸ்கொயர் ஷேப் மாதிரி இருந்தால் போதும். நம்ம அந்த பீட்சா பாக்கெட் பண்ணுறதுக்கு அந்த ஷீட்டை ரெடி பண்ணுறோம், அவ்வளோதான். இந்த மாதிரி ரெக்டாங்கிளில் ஷீட்டு கட் பண்ணி எடுத்தாச்சு. இப்போ இதை அப்படியே வச்சுட்டு இதே மாதிரி ஷீட்டெல்லாம் ரெடி பண்ணி தனியாக வச்சுருவோம். இந்த பக்கம் ஒரு குழியான ஒரு பிளேட்டில் 2 டேபிள் ஸ்பூன் கார்ன்ஃப்ளவர், கொஞ்சமாக தண்ணி சேர்த்து கட்டிகள் இல்லாமல் இதை அப்படியே பீட் பண்ணி எடுத்து தனியாக வச்சுக்கலாம். இது வந்து டிப் பண்ணி எடுக்கிறதுக்கு அந்த பீட்சா பாக்கெட்டை டிப் பண்ண போகிறோம். இன்னொரு தட்டில் ப்ரெட் க்ரம்ஸ் சேர்த்துட்டு அதையும் கொட்டி தனியாக வச்சுருவோம். இப்போ நம்ம ரெடி பண்ண அந்த பீட்சா பாக்கெட் எல்லா பக்கமும் அந்த டிப்பிங்ஸை வச்சு நல்லா ஈரம் பண்ணிக்கலாம். இப்போ ஒரு பக்கம் மட்டும் உள் பக்கமாகவே அந்த ஃபில்லிங்ஸ் வச்சாச்சு. இப்போ அப்படியே க்ளோஸ் பண்ணி விட்டுக்கலாம். எந்த பக்கமும் ஓப்பன் இருக்கக்கூடாது. அந்த 3 பக்கமும் நல்லா சேர்த்து அந்த எட்ஜஸை நல்லா அழுத்தி ஒட்டி விட்டுக்கலாம். இது இன்னும் காய காய அப்படியே ஓப்பன் ஆகிடும். அதனால் நல்லாவே ஒட்டி விட்டுருங்க. அந்த டைமுக்கு பார்க்குறதுக்கு க்ளோஸ் ஆன மாதிரி இருக்கும், அதுக்கப்புறம் காஞ்சிடுச்சுன்னா ஓப்பன் ஆகிடும். அதனால் நல்லா ஒட்டி விட்டுருங்க. இப்போ இந்த மாதிரி எல்லா பக்கமும் ஒட்டி விட்டாச்சு. அதாவது 3 பக்கம் மட்டும் ஒட்டி விட்டாச்சு. இப்போ அந்த 3 பக்கத்தில் நம்ம அந்த ஃபோர்க்கை வச்சு அப்படியே லைட்டாக டிசைன் மாதிரி பண்ணிக்கலாம். இது டிசைனுக்கு டிசைனாகவும் இருக்கும், இன்னும் நல்லா ஒட்டுறதுக்கும் இது வந்து யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இந்த மாதிரி நல்லா அழுத்தி விட்டாச்சு. அதுக்காக ஹோல்ஸ் வரா மாதிரி அழுத்தி விட வேண்டாம், பார்த்து அழுத்தி விட்டுக்கோங்க. இந்த மாதிரி அழுத்தி மற்ற பாக்கெட்ஸ் எல்லாம் ரெடி பண்ணிவிட்டு இதை பாருங்கள், இந்த மாதிரி இருக்குது.
இப்போ இதை நம்ம ரெடி பண்ணி வச்சுருக்க அந்த கார்ன்ஃப்ளவர் டிப்பிங்கில் சேர்த்து நல்லா எல்லா பக்கமும் டிப் பண்ணிவிட்டு, நம்ம ரெண்டு கையும் ஈரம் பண்ணிக்கக்கூடாது. ஒரு கையில் டிப் பண்ணிவிட்டு இன்னொரு கையில் டஸ்ட் பண்ணிக்கலாம். அப்போ தான் நமக்கு இந்த டிப்பிங்கும் வேஸ்ட் ஆகாமல் இருக்கும். அதே மாதிரி இந்த ப்ரெட் க்ரம்ஸ்லேயும் ரொம்பவும் அந்த தண்ணி மாதிரி ஆகாமல் இருக்கும். அதனால் நம்ம ரெண்டு கையும் தனித்தனியாக யூஸ் பண்ணிக்கலாம். இதை பாருங்கள், நல்லா டஸ்ட் பண்ணி எடுத்தாச்சு. நம்மளோட ஃபஸ்ட்டு பீட்சா பாக்கெட் ரெடி ஆயிடுச்சு. இதே மாதிரி மற்றதையும் ரெடி பண்ணி வச்சுக்கலாம். இந்த பாருங்கள், எல்லா பக்கமும் ஒரே மாதிரி நம்ம டஸ்ட் பண்ணி எடுத்திருக்கோம். இந்த மாதிரி எல்லாம் ரெடி பண்ணதை ஒரு 15 நிமிஷம் ஃப்ரிட்ஜில் வச்சு செட் பண்ணிவிட்டு அதுக்கப்புறமா நம்ம எண்ணெயில் பொரித்து எடுத்துக்கலாம். கடாயோட சைஸுக்கு தகுந்த மாதிரி அந்த பாக்கெட்ஸை சேர்த்து பொரித்து எடுத்துக்கோங்க. கடாயில் சேர்த்த உடனே ஒரு 3-4 நிமிஷம் அப்படியே விட்டுட்டு அதுக்கப்புறமா தான் திருப்பி விடணும். உடனே திருப்பி விட்டோம்னாக்கா அது மேலே இருக்கிற இந்த ப்ரெட் க்ரம்ஸ் பார்த்தீங்கன்னாக்கா உதிர்ந்து வந்துடும்.
இப்போ ஓரளவுக்கு பொரிஞ்சதும் நம்ம இந்த பக்கமாக திருப்பி போட்டுக்கலாம். நமக்கு எந்த பக்கமும் ஓப்பன் ஆகலை பாருங்கள், நல்லாவே க்ளோஸ் ஆகியிருக்கு. இப்போ பாதி பொரிஞ்சாச்சு, இன்னும் கொஞ்சம் பொரிஞ்சு வரணும். இது சீக்கிரமாகவே பொரிஞ்சு வந்துடும், அந்தளவுக்கு திக்காக இல்லை, அவ்வளோதான். ஃபுல்லாகவே பொரிஞ்சு வந்தாச்சு. இப்போ நம்ம எண்ணெயை நல்லா வடித்து வெளியே எடுக்க வேண்டியது தான். நம்மளோட பீட்சா பாக்கெட் எவ்வளோ சூப்பராக இருக்க பாருங்கள். இன்னொன்றுத்தையும் எடுத்துடலாம். நல்லா ட்ரையாகவே இருக்குது. அவ்வளோதான். நம்மளோட சீஸி ஃப்ரைடு பீட்சா பாக்கெட் பார்க்கவே எவ்வளோ சூப்பராக நல்ல தகதகன்னு தங்க கலர் இருக்குது பாருங்கள். நல்ல கிறிஸ்பியாக இருக்குது.
இந்த பீட்சா பாக்கெட்டு சூடாக இருக்கும்போது சாப்பிட்டா ரொம்பவே சூப்பராக இருக்கும். இதுக்கு சாஸ்லாம் எதுவும் தேவைப்படாது. அப்படியே விருப்பப்பட்டாலும் நம்ம டொமேட்டோ சாஸ் வச்சு சாப்பிட்டுக்கலாம். லீவில் வீட்டில் இருக்க பசங்க டெய்லி வெரைட்டியாக ஒரு ஸ்நாக்ஸ் எதிர்பார்ப்பாங்க. அவங்களுக்கு சீஸ் சேர்த்த ஈவினிங் ஸ்நாக்ஸ்ன்னு சொல்லும்போது ரொம்ப ரொம்ப விரும்பி சாப்பிடுவாங்க. ரொம்பவே அருமையான இந்த சீஸி ஃப்ரைடு பீட்சா பாக்கெட்டை பசங்களுக்கு செய்து தந்து நீங்களும் சாப்பிட்டு என்ஜாய் பண்ணி எப்படி இருந்தது மறக்காமல் கமெண்ட்டில் சொல்லுங்கள். ரெசிபி பிடிச்சிருந்தால் லைக் பண்ணி அப்படியே இந்த வீடியோவை உங்கள் ஃபேமிலி அண்ட் ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணிக்கோங்க. Thanks for வாட்சிங்.